இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்கிறது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி இதை என்ன அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறதுக்காக செய்கிறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்கல்லையே இல்லையே எனக்கு இதில் ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுற அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளோ தீவிரம் காட்டலையே நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கான திட்டம் இட்டம் வர முடியாது வந்த உடனே வாரேன் அப்படின்னு இன்னும் எனக்கு வேறு நாட்டுக்கு போய் தலை உரவும் முடியாது உங்களுக்கு தெரியும் கடை வச்சுட்டு இல்லை தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளோ விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேறு எதுலையாவது நடவடிக்கை தான் நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்கிறவங்க இருக்கேன் நான் இந்த கிருஷ்ணகிரியில் தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்புக்கிற காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறதுக்கு தெரியும் இப்போ என் வீட்டில் ஏமாற்ற சேட்டை தானே நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டுக்கு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பார் அதில் என்ன பிரச்சனை நீங்கள் பண்ண நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் விசாரித்ததுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராமல் போயிடுவேண்ணே இவ்வளோ பெரிய வேலை செய்கிறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோழைகளா இல்லைன்னா நான் தான் வருவேன்னு சொன்னேண்ணே அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்க நீங்கள் இது இதனால் நான் அசிங்கப்பட்டுருவேன் நினைக்கிறீங்களா இல்லை நீங்கள் அசிங்கப்படுறீங்களா அதை பார்க்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போகிறேன்னு இங்கே தான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நால மறுநாள் வருவே நாளைக்கே வந்தாலும் வர முடியாது என்ன பண்ணுவே நீ இப்போ என்ன பண்ணுவே நீ திருப்பி வைப்பேன் நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்மந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்கே ஒன்று பேசிட்டு வருவேன் அப்புறம் திருப்பி ஒன்று வருவேன் அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமாக இதே நாடகமாக என்னது இதில் என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புகிறது என்ன என்ன செய்ய நினைக்கிது சொல்லுங்கள் நான் திருப்பி நீங்கள் முதல்ல விசாரித்த அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்துருக்குது இது போயிருக்குதுன்ட்டு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்போ என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுவும் செய்ய முடியாதுன்னு சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரோணம் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்கிறது இது இதுக்கு பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்றால் முடிஞ்சதோ பாரு குறிப்பாக நடக்க ஒன்றும் வழக்கு இல்லைங்க வழக்க நான் தான் போட்டேன் வந்துடுங்க வழக்கு வழக்கு இல்லாது சும்மா அவப்போதும் அவதூறாக ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடியெல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பாக தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மா குட்டி வந்து நிற்கிருவாங்க இப்போ பெரியார் வாங்கின அடியில் இவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாமல் மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் ஏ இது ஒன்றும் இல்லாத வழக்கு இதை அழித்து விடுங்கன்ட்டு அங்கே இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதில் வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கணும் விசாரிச்சுட்டு தீர்ப்பு எழுதணும் இதெல்லாம் நடந்துருக்குன்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரித்து அவங்க தரப்பில் பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த பிறகு தான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும் நீங்கள் அது எதுவுமே செய்யாமல் நினைக்கும் போதெல்லாம் அங்கே பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலைன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போகிறேன் இது என்ன நடக்குதுன்னு தான் ஒரு நீங்களும் பார்க்குதான் நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வளசர காவல் காவல்நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கே தானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்லுவோம் அவசரம் அவசரமாக நீ வாழ்ந்த இதுன்னு வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணிக்க